ஓம் சாந்தி. பாபா வந்து ஏன் வந்து நம்மளை ரொம்ப தூய்மையாக இருக்க சொல்கிறாரு அப்படின்னா, மாயா வந்து எப்படி தெரியுமா, மாயா வந்து ரொம்ப நம்மளை லவ் பண்ணிகிட்டே இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும். ஐயோ இவங்க என்னை விட்டு போயிட்டாங்களே, என்னை விட்டு போயிட்டாங்களே, என்னை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாயா என்ன பண்ணுன்னா நம்மளை ரொம்ப லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்மளை அதுக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஐயோ இவங்க எங்கே என்னை விட்டு போயிடுவாங்களோ, என்னை விட்டு போயிடுவாங்களோன்னு அதுக்கு ஒரு பயம் ஆக்சுவலாக. அதனால அதோட ஆட்கள் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இவங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கும். பட் அது என்ன பண்ணுதுன்னா ஆக்சுவலாக ஒரு ஒரு ஸ்பார்க், ஒரு ஈர்ப்பு, அது வந்து ஆக்சுவலாக அது க்ரியேட் பண்ணுது, சரிங்களா? அந்த ஈர்ப்பு பார்த்து நம்ம மயங்கிடுறோம், வாவ் அப்படின்னு மயங்கிடுறோமா. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுதுன்னா அந்த விஷயத்துக்கு நம்மளை அடிமையாக வைக்குது. அது வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன பண்ணுதுன்னா ஏங்க வைக்குது நம்மளை. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், சின்ன ஏங்க வைக்கும். ரெண்டாவது என்ன பண்ணுன்னா, நீங்கள் வருஷம் ஃபுல்லாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருப்பீங்க அந்த விஷயத்துக்கு, அது நடக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் சுகம் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், அதுக்கப்புறம் துக்கம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்குமே இது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும் இல்லையா? கல்யாணம் ஆகட்டும், குழந்தைங்க எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கண்டிப்பாக அது வந்து ஆழமாக இந்த ஜென்மத்தில் தூய்மையாக இருந்தால் கூட பல ஜென்மமாக நம்ம விகாரத்தில் இருந்தோம்னா, அதனால் குமார் குமாரி யாருக்காக இருந்தாலும் அந்த ஃபீலிங் உள்ளே இருக்கும் ஆழ் மனசில். அப்போ வந்து மாயாவோட வேலையே அதுதான். என்ன வேலைன்னா அது பின்னாடியே நம்ம இருக்கணும். அது கொடுக்கவும் கொடுக்காது, அதுதான் பிரச்சனை. அது கொடுத்தா கூட நம்ம மாயக்கிட்ட போகலாம். லாஜிக்காக நான் யோசிக்கிறேன், சரிங்களா? அது வந்து சொல்லுதில்ல, அது வந்து காணல் நீர் மாதிரி நம்ம மனசில் அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சிட்டே இருக்கோம். ஆனால் அது ரியாலிட்டியில் ஒன்றுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜய் ஆண்டனி தெரியுமா, மியூசிக் டைரக்டர். அவர் வந்து ரொம்ப பிடிக்குமா, சுவிட்சர்லாண்ட் ரொம்ப பிடிக்கும், கெனடா ரொம்ப பிடிக்குமா. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுதா நம்ம ஊரே பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா மா வருஷத்தில் ஆறு ஏழு மாதம் பனி தான், நான் வெளியவே போக முடியாதான். ஒரு எடுத்து நடந்து வச்சாலே வந்து வழுக்கி விழுந்துருவாங்களாம். ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு அது பச்சை பசேன்னு தெரியுது, ஆனால் அது ரியாலிட்டியில் எப்படி இருக்குன்னா அங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? சரிப்பா, நம்ம லாஜிக்காகவே வச்சுக்கலாம். அமெரிக்கா ரொம்ப பணக்கார நாடு, வெள்ளைக்காரங்க வெள்ளையாக இருந்தால் அழகாக இருப்பாங்க, ஷைனிங்காக இருந்தால் அழகாக இருப்பாங்க, அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா? அப்புறம் ஏன் வந்து அமெரிக்காவில் நிறைய பேர் சூசைட் பண்ணுறாங்க சொல்லுங்கள்? எல்லாமே ஒரு பொண்ணுக்கு இருக்குது, அந்த பொண்ணு சூசைட் பண்ணிடுச்சு.
ஏன் அமெரிக்கா, இங்கிலாண்டு, சுவிட்சர்லாண்ட்லலாம் நம்ம பிரம்மகுமாரி உருவாகுறாங்க? ஏன் பாபா குழந்தைங்க அங்கேயும் இருக்காங்க? ஏன் மெடிடேஷன், பலவிதமான மெடிடேஷன்ஸ் ஏன் அங்கே உருவாகுது? ஏன் அங்கே எல்லாம் டிப்ரெஷன் போகிறாங்க? அங்கே தான் எல்லாமே இருக்கே, அழகான ஊருன்றாங்க, கிளைமேட் நல்லா இருக்குது, வெள்ளையாக இருக்காங்க, எல்லாமே இருக்குல்ல, அப்புறம் ஏன் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஜானி டெப் அப்படின்னு அந்த ஃபேமஸான ஆக்ட்ரு, அவங்க அவ் அவ்வளோ பெரிய ஆக்ட்ரு, அவங்க ஒய்ஃபும் ஹீரோயின், அவங்க ரெண்டு பேருக்குள்ள டைவர்ஸு. அது உலகமே வேடிக்கை பார்த்துச்சு. இன்றைக்கி ஜானி டெப் ஆக்டருக்கு வாய்ப்பே கிடைக்கல, இருக்கிற பணத்தை எல்லாம் அவர் லாஸ் பண்ணிட்டார். சொல்லுங்கள், எல்லாமே அவருக்கு இருக்குல்ல, எல்லாமே இருக்கா? அதே மாதிரி பாரிஸ் ஹில்டன் அப்படின்னு ஒரு ஹீரோயின், அவங்களுக்குமே எல்லாமே இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை அப்படிங்கிறாங்க, தூக்கம் வர மாட்டேங்குது, ஈவன் நான் மாத்திரை போட்டாலும் எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு அந்த ஹீரோயின் சொல்கிறாங்க. அவங்க இலுமினாட்டி குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆத்மா, சரிங்களா? ஸோ எல்லாமே இருக்குது, பட் நிம்மதி இல்லைன்றாங்க. அதை தானே பாபாவும் சொல்கிறாரு, அதையே நமக்கு புரியவே மாட்டேங்குது. அவங்கக்கிட்ட எவ்வளோ கலராக இருக்காங்க, அழகாக இருக்காங்க, ரொம்ப வந்து பணக்கார நாடு. சரி, அவங்க கிளைமேட் கூட ரொம்ப சதோப்பிரதானமாக இருக்குது இல்லையா, ஃபுட்டு சதோப்பிரதானமாக இருக்குது, ரோடு நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இந்தியாவில் அது கிடையாது. இங்கே இருக்கவங்களுக்கு அது மேலே ஒரு ஈர்ப்பு, புரியுதுங்களா? ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு மதுபன் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் சரண்டர் ஆனால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும் அங்கே என்ன பிரச்சனை. ஸோ நமக்கு பாபா என்ன கொடுத்துருக்காரோ அதில் நம்ம ரொம்ப திருப்தியாக இருக்கணும். அதை தான் நான் சொல்ல வரேன். எல்லாமே வந்து ஒரு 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 அட்ராக்ஷன், ஒரு உண்மையான அன்புன்னா அங்கே ஈர்ப்பு இருக்காது. அதுதான் உண்மையான அன்பு. ஈர்ப்பு இருந்தாலே மாயா குழி தோண்டி புதைச்சி உங்களை சாவடிக்கிற ரெடியாக இருக்குது. மாயாவோட வேலையே உங்களை அட்ராக்ஷன் அட்ராக்ட் பண்ணி பண்ணி வச்சுட்டு அது கற்பனை பண்ணி உங்கள் மனசில் வச்சிரும், சரிங்களா? அதை வந்து ரியாலிட்டியில் கொடுக்குற மாதிரி வா வான்னு சொல்லி ஒரு ரெண்டு சாக்லேட் தான் கொடுக்கும். ஆனால் மனசில் நூறு ஆயிரம் சாக்லேட் நீங்கள் கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது என்னமோ ஒரு ரெண்டு சாக்லேட் தான். ஆனால் அந்த நூறு சாக்லேட் இதை நான் தரேன் நான் தரேன் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லும். நம்மளும் ஆள் ஆளுன்னு அது பின்னாடியே அலைஞ்சிட்ருக்கோம். பாபா என்ன சொல்கிறாருன்னா, சாக்லேட்டு எனக்கு வேண்டான்னு வந்துருன்றாரு. நாம் என்ன பண்ணுறோம், ஐயோ சாக்லேட் கிடைக்குது எனக்கு ஆசையாக இருக்கே ஆசையாக இருக்கேன்னு போகிறோம். ஆனால் அது கொடுக்காது, அதான் பிரச்சனை. ஸோ மாயோட வேலையே கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்குது, புரியுதுங்களா? கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்குது. அதோட வேலையே அது பின்னாடியே நீங்கள் அல அலன்னு அலையணும். பாபா என்ன சொல்கிறாருன்னா, அது பின்னாடி அலையாத, ஏன் பின்னாடி அலைன்றாரு. அது என்ன சொல்லுது, இல்லை இல்லை நீ பாபா பின்னாடி போகவே கூடாது, என் பின்னாடி தான் இருக்கணும். சரிப்பா, இந்த யூடியூப்பில் எல்லோரும் மாட்டி அனுபவம் இருக்கு இல்லையா? யூடியூப் எவ்வளோ ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது இல்லையா? ஆ யூடியூப்பில் என்னென்ன வேணுமோ நம்ம பார்க்கலாம். ஆனால் கொஞ்சமாவது உங்களுக்கு யாருக்கா நிம்மதி கிடைக்குதா? கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு சேனலுக்காக நீங்கள் போவீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டிங்கன்னா தலைவலி வந்துடும்.
ஆனால் அது எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. YouTube status, shorts, WhatsApp, Facebook எவ்வளோ ஈர்ப்பு இருக்குது. ஆனால் அதில் ஒரு சொட்டு நிம்மதி இருக்கா? கிடையாது. அதே மாதிரி தான் உலகம் ஃபுல்லாக ஈர்ப்பு, எல்லா இடமும் ஈர்ப்பாக இருக்குது. ஆனால் அதில் நிம்மதி சந்தோஷம் இல்லை. ஏன்னா இது வந்து சக்கு, இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதை தான் பாபா சொல்கிறாரு, இங்கே எதுவுமே இல்லை குழந்த, இதில் எந்த சந்தோஷமும் கிடையாது, ஒன்றுமே இதில் இல்லை அப்படின்றார். ஸோ அதுதான் வந்து பெரிய பெரிய ஆளுங்களாம் சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க இல்லையா? அதை எதுவுமே இல்லை, அதுதான் உண்மை. இதில் வந்து எதுவுமே இல்லைங்கிறத உணரணும். சொன்னால் மட்டும் போதாது. அப்போ தான் சிவன் கிட்ட புத்தி யோகம் போகும். இல்லை இங்கே ஏதோ இருக்குது, ஆனால் பேரளவுக்கு நம்ம யோகா கிளாஸ் போவோம், யோகா பண்ணுவோம், ஆனால் டச் ஆகாது. அந்த அதீந்திரிய சுகம் கிடைக்காது, அந்த ஆன்மீக போதை கிடைக்காது. நாம் சிவன் கூட வாழ தான் இந்த யுகம். லவ் பண்ணுறது, ஃபஸ்ட்டு விகாரத்தில் போகிறது, ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை, இது எல்லாமே பல ஜென்மமாக அனுபவம் நம்ம செஞ்சிட்டோம். ஆனால் நான் அனுபவம் செஞ்சிட்டேங்கிற அந்த உணர்வு கூட எப்போ தெரியுமா வரும்? யோகா அதிகமாக பண்ணாதான் வரும். இல்லை இல்லை நான் நல்லா லவ் பண்ணிட்டேன், இங்கிலாந்தில் நான் வந்து அரசியாக இருக்கும் போது அரசன் என்னை நல்லா லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு குமாரிக்கோ ஒரு குமாரருக்கோ அந்த ஆத்ம திருப்தி இருக்கணும். அது உண்மைதானே, அது ஒன்றும் பொய் கிடையாது. துவாபர யுகத்துலேருந்து கலியுகம் வரைக்கும் நம்ம எப்படி வாழ்ந்தோம் அது சொல்லு. மனசுக்கிட்ட சொன்னால் நல்லா இல்லை ஜாலியாக என்ஜாய் என்ஜாய் நம்மளை சொல்கிறாங்களே, என்ஜாய் பண்ணுங்கப்பா லைஃப்பை, போர் அடிக்காதீங்க யோகா பண்ணின்னு. அப்படி காமம் கோபத்தில் எல்லா சுகத்தையும் பார்த்துட்டு வந்து ஓஞ்சு உட்காந்துட்டோம். ட்ராமா என்ன பண்ணிடுச்சுன்னா, இந்த கடைசி நூறு வருஷம் பாபா வந்துட்டார்ல, ட்ராமாவோட வேலையே நம்ம நிறைய அனுபவிச்சுட்டு தூக்கி போட்டுட்டோம்ல, அதனால சக்கையாக மாறிடுச்சு. புரியுதுங்களா? நம்ம அனுபவிச்சது வேற லெவல். யாரோ ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, ஐநூறு வருஷம் முன்னாடி யாரோ ஒரு இதில் எழுதியிருந்துச்சு, காதல் தான் வந்து ஃபஸ்ட்டு துவாபரயுகம் ஃபுல்லாகவே காதல் தான். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னாலே அது ஒரு லவ். காமம் வந்து அடுத்து, காமமே இருக்காது ஆக்சுவலாக, அது குழந்தைக்காக தான் காமம் இருக்கும் துவாபர யுகத்தில். அந்த காதல் அது ஒரு டேஸ்ட். அது துவாபர யுகத்தில் அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான். ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வேறு ஒரு பொண்ணுங்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அதுதான் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்கள் முடிந்து விட்டது. அந்த அழகான சுகம் கூட யாருக்கு தெரியுமா கிடைக்கும்? அந் இங்கே யார் முயற்சி பண்ணி நூற்றி எட்டு பதினாறாயிரத்தில் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே முயற்சி பண்ணாதவங்களுக்கு அங்கே அந்த அந்த டேஸ்ட்டும் கிடைக்காது. சொர்க்கத்தையும் அனுபவிக்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம். துவாபரயுகம் வந்து அல்டிமேட் பாபா குழந்தைங்களுக்கு. ஒரு புறம் லவ், ஒரு புறம் கோயில், விகாரம் வந்து குழந்தைக்காக தான் விகாரம். அடுத்து கலியுகம் பாதி வந்து விகாரம் இருக்கும். விகாரம் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது பாதி பிடிக்கும், ரொம்ப பிடிக்க பாதி பிடிக்காது. அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட மட்டும்தான் இல்லை, கண்ணு லைட்டாக மற்றவங்கள பார்க்கும், ஆனால் தப்பு பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு முந்நூறு நானூறு வருஷம் தப்பு பண்ண மாட்டாங்க, ஆனால் கண்ணு லைட்டாக பார்க்க ஆரம்பிக்கும். அப்புறம் கலியுகம் ஐநூறு வருஷம் கழிச்சு தான் மற்ற பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிறது, அந்த புறம் இல்லையா, மற்ற பொண்ணுங்க பசங்களுக்காக சண்டை போடுது, பத்து பொண்டாட்டி, இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. அந்த ஐநூறு வருஷம் கழிச்சு தான் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ எவ்வளோ வருஷம் ஜாலியாக இருந்திருக்கும், நல்லா கணக்கு போடுங்க. இந்த ஃபஸ்ட்டு மாயா தான் பிரச்சனையே, அதுவே கம்மியாக தானே இருக்குது. துவாபரிகத்துலேயும் ஃபஸ்ட்டு மாயா கிடையாது அவ்வளோவா, கலியுகம் பாதியிலுமே ஃபஸ்ட்டு மாயா கிடையாது. அப்போ நம்ம எவ்வளோ நாள் ஜாலியாக இருந்திருக்கோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரியுகம் ஃபுல் ஜாலி, கலியுகம் பாதியும் ஜாலி. அடுத்து கலியுகம் கடைசி ஐநூறு வருஷம் நம்ம எல்லாருமே நார்மலான ஃபேமிலி தான் பிறப்போம். ரொம்ப ஆடம்பரமாக பிறந்தா தானே தப்பு பண்ணுவோம். நம்ம தான் நார்மல் ஃபேமிலியாக பிறப்போம். பிரம்ம பாபா முதற்கொண்டு பிரம்ம பாபா என்னதான் டைமண்ட் வியாபாரியாக இருந்தாலும் அவர் நார்மல் ஃபேமிலி தான், ராஜாவை கம்பேர் பண்ணும்போது பெரிய ஆள் கிடையாது. அப்பயே நானூறு கோடி சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது கூட நார்மல் தான். ஏன்னா அவர் வந்து வைர வியாபாரி, ராஜா கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் நம்ம இருக்கும்போது எப்படி தப்பு பண்ண தோணும்? தப்பு பண்ண மாட்டோம். கடைசி ஐநூறு வருஷம் ஆழமாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே ஆக்சுவலாக புரியும். ஸோ அதனால் அந்த ஒரு திருப்தி வேணும் ஆத்மாக்கு. நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு திருப்தி இருந்தால் இங்கே நல்லா யோகா பண்ணும். இல்லை எனக்கு திருப்தியே இல்லைன்னா அப்போ அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் ஆத்மா. அதனால தான் பாபா சொல்கிறாரு முக்கால்வாசி சுகம் அப்படின்னு. புத்திசாலி குழந்தைங்களா இருக்கணும், எப்பயுமே ஏமாந்த குழந்தைங்களா இருக்கக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், கன்சிஸ்டண்ட்டாக ஒரு யோகா பண்ணணும். நம்ம எப்படின்னா ஒரே நாள் யோகா பண்ணி ரிசல்ட்டு தெரியணும் கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக யோகா பண்ணி அந்த யோகா பண்ணதே நம்ம மறந்துடணும். அப்போ தான் அதோட ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய ட்ரிக்ஸ் இருக்குப்பா, அதை நான் நாளைக்கு ஆடியோவில் சொல்கிறேன். மாயாவை எப்படி ஜெயிக்கணும், மாயாக்கு எப்படி தண்ணி காமிக்கணும், பாபா கூட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி யோகா அப்படிங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணிங்கனாலும் மாயா வரும். காலையில் கொஞ்சம் நேரம் பண்ணுறீங்களா, ஈவினிங் பண்ணுறீங்களா, மதியம் டைம் கிடைக்கும் போது அது யோகா எப்படி பண்ணணும், மாயாவை எப்படி ஜெயிக்கணும், மாயாக்கு எப்படி தண்ணி காமிக்கணும், மாயா கண்ணுலேயும் எப்படி மண்ணை போட்டுட்டு ஓடி வந்துடணும், சரிங்களா? அது நாளைக்கு அந்த ஆடியோவில் பேசலாம். ஸோ மாயாவும் இழுக்குது, பாபாவும் இழுக்கிறாரு. ஸோ இதை எப்படி கண்டுபிடிச்சி நம்ம ஜெயிக்கிறது இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எல்லோரும் வந்து இப்போ ஒரு கிரவுண்டில் இருக்கோம். நான் ஜூட் அப்படின்னு சொல்லும் போது எல்லோரும் என்ன பண்ணணும்? எல்லோரும் அட் அ டைமில் எல்லாருக்கும் முன்னாடியே ஒரு மாயா இருக்குது. அந்த மாயா கண்ணுலே என்ன பண்ணணும்? மண்ணை தூவிட்டு எல்லோரும் ஓடி வந்துடுங்க. அப்போ தான் மாயா கண்ணை திறந்து பார்க்கும்போது, யார் இது, இவ்வளோ நேரம் நான் யார், இவ்வளோ நேரம் யாரோ ஒருத்தவங்களாம் யோகா பண்ணாங்களே, எங்கே அவங்கெல்லாம் காணுமே அப்படின்னு சொ யோசிக்கணும். அதுக்குள்ளே எல்லோரும் ஓடி போய் வீட்டை உக்காந்துக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, மாயா கண்டுபிடிச்சிரும், ஏய் எல்லாம் சேர்ந்து யோகா பண்ணுறாங்கப்பா அப்படின்னு. ஸோ நான் ஜூட் சொல்வேன், எல்லோரும் என்ன பண்ணுங்க, மாயா கண்ணில் மண்ணை தூவிடுங்க. தூவிட்டு எல்லோரும் வீட்டுக்கு போய் ஓடி போய் பெட்ஷீட்டை போத்திக்கோங்க. அது கண்ணை திறந்து பார்க்குமா, யார் இவங்கெல்லாம், யாரோ ஒருத்தவங்க சேர்ந்து யோகா பண்ணாங்களே, சரி யாருமே இல்லை அப்படின்னு அது மறந்துடணும். ரெடியா? ஸோ மண்ணை தூவுறதுன்னா என்ன, நீங்கள் போய் லெட்ரு எழுதிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஆத்மான்னு உணரும்போது மாயா கண்ணுக்கு நீங்கள் தெரிய மாட்டீங்க. நான் வந்து ஆக்சுவலாக ஒரு இது படித்தேன்ப்பா, ஜாதகத்தில் ஒரு இது படித்தப்பா. நான் படிக்கலை, நான் அது பெருமைக்காக சொல்லலை, எங்கள் அம்மா படித்தாங்க, லௌகிக அம்மா. இது அதை என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதில் வந்து மாந்தி அப்படின்னு ஒன்று இருக்காம். அது சனீஸ்வரனோட தங்கச்சியோ அந்த ஆ தங்கச்சின்னு நினைக்கிறேன், கூட்டாளியானா. சனினா யாருன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல விரும்பல. அதோட வேலை என்ன தெரியுமா? ஒருத்தவங்க மேலே அதிகப்படியான அன்பு வர வச்சு வேணும்னே அன்பு க்ரியேட் பண்ணுமா. அது அது எல்லாருக்கும் அனுபவம் ஆயிருக்கும் நம்ம ஃபேமிலியில். கடைசியில் என்ன பண்ணிடுமா, அந்த அன்பானவங்களை வந்து இவங்க கிட்ட இருந்து பிரிக்க வச்சிருமா. அப்போ தானே இவங்க அழுவாங்க. அதான் அந்த மாந்தியோட வேலையாம், சரிங்களா? ஸோ சொல்லும் போதே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. ஸோ அதனால் இதுக்கு மேலே நான் பேசினேன்னா ஓம் சாந்தி. ஸோ மீட்டிங்கை முடிச்சுக்கலாம்ப்பா. ஓம் சாந்தி. மீதி நாளை கண்டினியூ பண்ணலாம். Thank you Baba. Om Shanti.